அன்பர்களே, குகைக்குள் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி தானியேலை தவறாக பழிக்கூறி கொல்ல நினைத்தவர்கள் சிங்கத்தின் குகைக்குள் இடப்பட்டது குறிப்பிடப்படுகிறது. உண்மை மற்றும் நீதியின் வழியில் நடந்த தானியேல் அநியாயமாக தீர்ப்பிடப்பட்டு ஒரு நாள் முழுவதும் சிங்கத்தின் குகையில் தள்ளப்படுகிறார். அவர் நிச்சயமாக மனவேதனை உற்றிருப்பார். ஏனெனில் அநியாயம் வென்றது. ஆனால் ஆண்டவர் அவர் பக்கம் நின்று அவரை காக்கின்றார். சிங்கங்கள் கூட அவர் சார்பாக திரும்பி அவரை விட்டுவிட்டு அவருக்கு எதிராக பழி சொன்னவர்களை தின்கின்றன. ஏனெனில் உண்மையானவர்கள் துன்புறுவார்கள். ஆனால் அநியாயம் செய்வோர் வாழ்வு அவர்கள் இழைத்த துன்பத்திலேயே நிறைவு பெறும். தாயும் தந்தையுமான இறைவா, நீதியான வாழ்வில் துன்பங்கள் வந்தாலும் துவண்டு போகாமல் உமது பாதையில் வாழும் வரம் தாரும். ஆமேன்.